என்னடா ஓட்டவா நாராயணா, திருட்டு கணக்கு எழுதிய பாதி கேட்ட வாங்கிட்ட போல இருக்கு.
ஏப்பா நீ ஒண்ணு
குளிக்கிறியா இல்லையோ, சிவகடாட்சி மாட்டம் நெத்தியில ஒரு பொட்டு அம்சமா வச்சிருக்கடா. ஆனா இந்த மாதிரி வேலை செய்யறவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
சார், உங்க இணைப்பு சரி செய்யப்படணும். நம்ம ஸ்ரீராம் ஏதாவது சொல்லி டிஜிட்டலா கொஞ்சம் சரி பண்ணிடுவாரு நினைக்கிறேன் சார். ஒரு அஞ்சு நிமிஷம் சரி பண்ணிடுவோம். டிஜிட்டல் இணைப்பை சரி பண்ணிட்டு வந்துடலாம். டிஜிட்டல் இந்தியா வந்துடும்.
செய்யுங்கடா செய்யுங்க.
இப்போ என்டிஏக்கு தமிழ்நாட்டுல யாரு தலைமை?
அதிமுக தலைமை.
அப்புறம் எதுக்கு டெல்லிக்கு போகணும்?
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
எல்லாம் இங்க நடக்க வேண்டியதை டெல்லியில இருந்து நடக்கும் போது தானே சிக்கலா இருக்கு.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
இல்ல பிரதமர் பார்க்கலன்னு யார் குற்றம் சாட்டுறீங்க? பிரதமர் ஏன் பார்க்கலன்னு ஏன் ஏன் குற்றம் சாட்டுறீங்க?
தமிழ்நாட்டுக்கு வந்த போது பார்க்கல, இதுக்காக டெல்லிக்கு போய் அவங்க கேட்கலையே.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
திரு அமித்ஷா எந்த இடத்திலும் அவரை சொல்லல, நயினார் நாகேந்திரன் தான் சொல்றாரு அப்படின்னு டிவி கிளைம் பண்றாரு. முதலமைச்சர் வேட்பாளர் அமித்ஷா எங்க சொன்னாருன்னு கேக்குறாரு.
முதலையும் சொல்லியிருக்கு, திரு நயினார் அவர்களோ இல்ல திரு அண்ணாமலை அவர்களோ இவர்கள் எல்லாரும் இவர்தான் முதலமைச்சர் தமிழ்நாட்டுல திரு இபிஎஸ் தான்றத மேலிடம் சொல்லாமல் நீங்க சொல்ல முடியாது.
ஏன் மேலிடம் சொல்ல மாட்டேங்குது?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அன்புமணியை நீக்கிய திரு ராமதாஸ்,
இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு நிக்கிறதுனால பாமக வந்து பலவீனம் அடைந்த ஒரு கட்சியாகத்தான் இன்று பார்க்கப்படும். எந்த கூட்டணிக்கு போனாலும் இவங்க வலிமையோட பேரம் பேச முடியாது.
ஐயோ, ஏங்க என்னாச்சு?
ஏசப்பா.
அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, இப்ப இளைஞர்கள் வந்தாச்சு, இனிமேல் வந்து இளைஞர்கள் நம்மோடு இருப்பார்கள். ஏன்னா அவரோட வயதுங்கிறது ஐம்பது பிளஸ், இவரோட வயதுங்கிறது எண்பத்தி ஐந்து பிளஸ், இதுல நமக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு நினைக்கிறாரு.
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
எதிர்பார்த்ததுதான். காரணம் என்னவென்றால் அந்த அளவுக்கு அந்த மோதல் என்பது முற்றிவிட்டது. இது நீண்ட நெடுங்காலமாக இருந்து வருகிற ஒரு பிரச்சனை. டாக்டரை பொறுத்தவரையில் இனி அன்புமணியோடு பாமகவில் இருக்க முடியாது என்கிற முடிவுக்கு வந்து விட்டார். அன்புமணி அதே முடிவுக்கு தான் வந்துவிட்டார்.
முதல் தலைமுறைக்கும் இரண்டாவது தலைமுறைக்கும் இடையில் போராட்டம் துவங்கிய பொழுது இரண்டாவது தலைமுறை தான் வெற்றி பெற்று.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
இப்ப ராமதாஸ் ஐயா வந்து தான் இந்த வன்னியர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்தார் அப்படின்னு வன்னிய மக்கள் நிச்சயமா உறுதியா நம்புறாங்க.
நீங்க நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா இருக்கணும்,
அது சந்தேகமே கிடையாது. ஆனால் அதே சமயம் எதிர்காலத்தை வன்னிய மக்கள் கருத்தில் கொள்ளத்தான் செய்வார்கள்.
கூடாதே ஏத்துக்க மாட்டானே.
ராமதாஸ்
அதனால உடனடியாக ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து பாப்புலாரிட்டி, எலக்டரேட் பாப்புலாரிட்டி வந்து சற்று அதிகமாக இருக்கும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
எடப்பாடி பழனிசாமியை மாற்றச் சொல்லக்கூடிய திரு டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில நடப்பது மாற்றமா தடுமாற்றமா?
வெறுமனே குடும்ப தகராறு என்று கூட நான் நினைக்கவில்லை. எனக்கு மிக நன்றாக அவர்களை எல்லாம் தெரியும் என்ற முறையிலே குடும்ப தகராறை முற்றுவதற்கு விட மாட்டார்கள். அந்த குடும்பம் வந்து அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பான குடும்பம் தான். இதுல தொண்ணூத்தி மூணுல பண்ருட்டியார் வந்து ஒரு போட்டி பாமக தொடங்கினார்.
என்னப்பா சொல்ற?
தேர்தல் ஆணையம் நமக்கு சாதகமா இருக்கும் தான் அவர் நினைத்தார். கான்ஸ்டியூஷன்ல, பாமக கான்ஸ்டியூஷன்ல மறைமுகமாக ஏதோ ஒன்று வந்து நிறுவனத்துக்கு ஆதரவாக இருக்கிறது. அதனாலதான் பண்ருட்டியார் ஒரு சிங்கிள் எம்எல்ஏ, நிறைய பேர் அவரோட இருந்தாங்க. தேர்தல் ஆணையம் அதை டிஸ்பியூட்டாவே எடுத்துக்கிடல, இமீடியட்டா அது வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. சர்ச்சையின் தாவா என்ன போடல.
Master plan.
அது பிறகு தீரன் பாமக, தீரன் பாமக தீரன் ஒரு எம்எல்ஏங்க, மிச்சம் நாலு எம்எல்ஏ மொத்தம். அப்போ மூணு எம்எல்ஏக்கள் டாக்டரோட இருந்தாங்க, அது தள்ளுபடி ஆயிடுச்சு.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
இப்ப டாக்டர் வந்து அவர் ரொம்ப ஷூரா இருக்காரு, நம்ம தாவா வந்து நிற்கும், எனவே வந்து பாமக நம்முடைய கட்சி. முதல் முதல்ல இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே டாக்டர் என்ன சொன்னார்னா, கட்சிக்கு அங்கீகாரமும் இல்ல, கட்சிக்கான சின்னமும் இல்ல அப்படின்னா அதை அவரு ரொம்ப ஃபாலோ பண்ணிருக்காரு. அங்கீகாரம், சின்னம் எல்லாத்தையுமே ரொம்ப ஃபாலோ பண்ணிருக்காரு. எனவே டாக்டர்கிட்ட ஏதோ ஒரு வகையில சட்ட பிடிமானம் இருக்கு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வன்னியர்கள் என்கிற ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியோட ஒரு பெரிய ஓட் பேங்க். இந்த ஓட் பேங்க் மிக இயல்பாக சீனியர்கள் அல்லது மூத்த முன்னோடிகள் டாக்டரோட பழைய ஒர்க்கை நினைச்சு பார்ப்பாங்க. அவர் இல்லாம வந்து ஒரு கம்யூனிட்டிக்காக இவ்வளவு பெரிய கட்சியெல்லாம் பில்டப் பண்ணிருக்க முடியவே முடியாதுங்க. அவரோட நானும் சேத்தியா தோப்பு உட்பட எத்தனையோ கூட்டங்களுக்கு போயிருக்காங்க. ராத்திரி ஒன்பது மணிக்கு திண்டிவனத்துக்கு போய் சேருவோம், அவரோட கிளினிக் போவோம், அவர் பேஷண்ட்லாம் பார்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு கார்ல ஏறி வருவார். அப்படியே நேரம் போக வேண்டியதான் கூட்டத்துக்கு. ஒரு மணி ஒன்றரை மணிக்கெல்லாம் நான் திரும்பிடுவேன். அவர் விடிய விடிய பேசுவார், டாக்டர் வந்து விடிய விடிய பேசுவார். அவ்வளவு பெரிய உழைப்பு அதன் பின்னணியில இருக்கு.
என்னடா சிரிக்கிற, பயமுடுறா, பெரிய பல்லழக.
இப்ப அன்புமணியோட இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நான் உருவாக்கியவர்கள் தான் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாரு.
நிச்சயமா அது வந்து உண்மை, சர்வ நிச்சயமாக உண்மை.
அட பாவிங்களா, எல்லாருமா சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களாடா. இது ஏன்டா எனக்கு முன்னாடியே சொல்லல?
தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்ப தமாக இருக்கு, அதே போல டிடிவி தினகரன் அவர்களும் தானே இருக்கிறார், இருந்தார் அதே போல ஓ பன்னீர்செல்வம் இருந்தார்.
இருந்தார். எஸ்.
அப்ப அதிமுக தானே உள்ள புதுசா வந்துச்சு, அப்படிதானே அதை பார்க்கணும். இப்ப அவங்களுடைய வருத்தமே என்ன, அதிமுக நாங்கள் இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வந்துச்சு. அதுதான் திரு டிடிவி தினகரன் சொல்லிட்டு இருந்தாரு. திரு எடப்பாடி பழனிசாமியும் சிதம்பரம் கூட்டம் வரைக்கும் அதான் சொன்னாரு. அங்க நாங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம், அவங்க வேறு சிலரோட கூட்டணி இருக்காங்க, இப்படிதான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு நீங்க எந்த இடத்துலயுமே பாஜக வந்து அவங்களை என்டர்டைன் பண்ணல அப்படின்னும் போது வேறு வழியே இல்லாம வெளியேற வேண்டியிருக்கு.
கட்சியோட சைஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த கட்சி ஒருத்தர் ஒருத்தரோட பலம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பலத்துக்கு ஏத்தாப்புல தானே நம்ம வந்து நம்மளும் பிளெக்சிபிளா இருக்கணும்.
ட்ரஸ்ட் ஃபேக்டர் ஒண்ணு கிடையாது,
ட்ரஸ்ட் ஃபேக்டரும் இருக்குங்க, ஏன் இல்லாம யாருமே எதிரிகளே இல்லையே.
நீண்ட நாள் நண்பர்கள் அல்லது
அவங்க வந்து பாஜகவோ என்டிஏவோ அதிமுகவோ அவங்கள வெளில அனுப்பலையே, அவங்கள தானே இன்னைக்கு வெளில போறாங்க.
நீங்க சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் மட்டும் கூட கொடுக்க மாட்டீங்கன்னா என்னதான் செய்ய முடியும்?
இவனு ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் சந்திக்கல இருந்தாலும் அவர் ஒன்றும் புறக்கணித்ததாக ஓபிஎஸ் நினைக்கிறார்கள். அவர் டெல்லி கூட போய் பார்க்கலாம். இன்னைக்கு யார் யாரோ போய் டெல்லியில எல்லாம் போய் பாக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி முன்னாள் முதல்வராக அவர் போய் பார்க்கலாம். நிறைய பேர் போறாங்க சார், அதுக்காக சொல்றேன்.
என்டிஏக்கு தமிழ்நாட்டுல யாரு தலைமை?
அதிமுக தலைமை.
அப்புறம் எதுக்கு டெல்லிக்கு போகணும்?
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
எல்லாம் இங்க நடக்க வேண்டியதை டெல்லியில இருந்து நடக்கும் போது தானே சிக்கலா இருக்கு.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
இல்ல பிரதமர் பார்க்கலன்னு யார் குற்றம் சாட்டுறீங்க? பிரதமர் ஏன் பார்க்கலன்னு ஏன் ஏன் குற்றம் சாட்டுறீங்க?
தமிழ்நாட்டுக்கு வந்த போது பார்க்கல, இதுக்காக டெல்லிக்கு போய் அவங்க கேட்கலையே.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
திரு அமித்ஷா எந்த இடத்திலும் அவரை சொல்லல, நயினார் நாகேந்திரன் தான் சொல்றாரு அப்படின்னு டிவி கிளைம் பண்றாரு. முதலமைச்சர் வேட்பாளர் அமித்ஷா எங்க சொன்னாருன்னு கேக்குறாரு.
முதலையும் சொல்லியிருக்கு, திரு நயினார் அவர்களோ இல்ல திரு அண்ணாமலை அவர்களோ இவர்கள் எல்லாரும் இவர்தான் முதலமைச்சர் தமிழ்நாட்டுல திரு இபிஎஸ் தான்றத மேலிடம் சொல்லாமல் இங்க சொல்ல முடியாது.
ஏன் மேலிடம் சொல்ல மாட்டேங்குது?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ரெண்டு விஷயத்துக்கும் ஆசைப்படுறாரு திரு நயினார். வெளியில இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தான் அதிமுக பொதுச்செயலாளர், அதுல எந்த மாற்று கருத்து இல்லைன்னு அழுத்தமா சொல்றாரு. அதே நேரத்தில் திரு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக வர வேண்டும் அப்படிங்கிற விருப்பத்தையும் அவர் சொல்றாரு. அப்ப இது எப்படி சாத்தியப்படும்?
இது என்ன இதை ஏன் சாத்தியப்படாது?
அதுல எந்த காம்ப்ரமைஸ்க்கும் நான் தயாரா இல்லைங்கிறது தானே செங்கோட்டையன் கட்சியில பொறுப்புல இருந்து நிக்கிறதுடைய அடையாளம்.
இல்ல, திரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து திரு இபிஎஸ் அவர்களுடைய தலைமையில தான் இங்க என்டிஏ நடந்தது, அதுல மாற்று கருத்தே இல்லை. அவரை ரீப்ளேஸ் பண்ண சொல்றதெல்லாம் வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கலாம். ஆனா அதெல்லாம் மீட் பண்ணுவாங்களா? நிச்சயமா இருக்காது. சில காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, சில காம்ப்ரமைஸ் பண்ண முடியாத காம்ப்ரமைஸ் இருக்க தான் இருக்கும்.
என்ஜாய்.
கூட்டணிக்குள்ள திரும்ப வரணும்னாலே இந்த இந்த கண்டிஷன் தானே ரெண்டு பேரும் வைக்கிறாங்க.
அப்போ கூட்டணியில வர முடியாதுன்ற நிலைமைக்கு வந்தாலும் வரலாம்.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஐயா மூப்பனார் அவர்களுடைய நினைவு நாள் அங்க நீங்க அழைக்கவே இல்லை அப்படிங்கறதுல இருந்தே அவங்க வந்து
செல்வன் சார் மன்னிக்கணும். தலைவர் மூப்பனாருடைய நினைவு நாளுக்கு முதல் நாள் எங்கள் தலைவர் வாசன் அவர்கள் டிடிவி தினகரனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தலைவர் ஐயாவினுடைய நினைவு நாள் முப்பதாம் தேதி வருகிறது, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபொழுது ஏற்கனவே நான் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்திற்கு தேதி கொடுத்து விட்டேன், எனவே என்னால் வர முடியாது, ஆனால் முகநூல் பக்கத்தில் தலைவர் மூப்பனாரை அஞ்சலி செலுத்தி என்னுடைய பதிவை வெளியிடுகிறேன் என்று தலைவர் மூப்பனாருடைய நினைவு நாளுக்காக தலைவர் வாசனிடம் தொலைபேசியில் சொல்லி இருக்கிறார். சொன்னதன் அடிப்படையில தான் அவர் இதுவரையில அவரை நாங்கள் அழைக்கலன்னு அவர் சொன்னதில்லை.
ஆனா அவரோட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்றாங்க. திரு டிடிவி தினகரனோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த
அவங்க சொல்றாங்க சார். ரெண்டு பேருக்குள்ள நடந்த தொலைபேசி உரையாடல் உண்டா இல்லையான்னு நீங்க கேளுங்க.
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ. பெரிய பெரிய ரவுடி எல்லாம் என்னை அடிச்சு அவன் கையால் உடைஞ்சு ஊரை விட்டு ஓடிட்டான். கடைசியா நீங்க வந்து என்னை அடிச்சு பெரிய ரவுடின்னு பேர் வாங்கலாம் பாக்குறீங்க. பத்து பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிடா. ஒண்டியா என்னைய மாதிரி ரெண்டு அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
திரு அண்ணாமலை இப்ப கட்சியினுடைய தலைவர் இல்ல, ஆனா அவர் சொல்றாரு டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸும் எங்க கூட்டணியில இருக்கணும் தான் நான் விரும்புறேன் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நயினார் அண்ணாமலை அவர்கள் இருந்த வரைக்கும் இங்க வந்து எங்களுக்கு நல்லா இருந்துச்சு, நயினார் வந்த பிறகு அந்த பிரச்சனைன்றாங்க. அப்ப இது இது வந்து இதுக்கு இதுக்கான இடத்தை ரோப்பை யார் கொடுக்குறா?
இது இதுதான் சிக்கலே, இப்ப பிரச்சனை பிரதான சிக்கலே இதுதான். அண்ணாமலை அவர்கள் பேசினது தான் வந்து அவர் வந்து பேசினது தான் அவருக்கு வந்து தினகரன் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தது.
கண்டு விட்டாளையா சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அண்ணாமலை சொன்னதுக்கு அப்புறம் கடைசியா சொல்றாரு, அது வரைக்கும் அண்ணாமலை வந்து வாய் மூடி இருந்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தல் சந்திப்போம்னு சொன்னோன்னா ஒரு பிரேக் அவுட் ஆகுது. அதுக்கப்புறம் தினகரன் வாய் திறந்து சொல்றாரு. அண்ணாமலை பேசாமலே இருந்திருந்தால் கூட இந்த மாதிரி இவ்வளவு சீக்கிரம் அந்த விஷயம் வெளில வந்திருக்காங்க. ஆனா மனந்திறந்து பேசின செங்கோட்டையனோட தினகரன் தான். அவர் தான் வெளிப்படையா எனக்கு என்ன காரணத்தினால நான் எப்படிங்க எங்க கட்சியை அவரே எதிர்த்தாங்க ஆரம்பிச்சோம், நாங்க எப்படி அவர் கூட கூட்டணி இருப்போம்னு வெளிப்படையா பேசியிருக்காரு.
அது எப்ப சொன்னாரு? இப்ப இப்பதானே சொல்றாரு.
இப்ப இவ்வளவு நாள் உள்ளுக்குள்ள வச்சிருந்து இப்ப வந்து உடைக்கிறாரு.
கூட்டணி வச்சு மூணு மாசம்
இப்ப வந்து சொல்லும்போது இதுக்கு பொறுப்பு எடுக்க வேண்டியது பாஜக தான். அப்ப நீங்க என்ன அஷூரன்ஸ் அவங்க கொடுத்தீங்க? தினகரனுக்கு என்ன மாதிரியான அஷூரன்ஸ் கொடுத்தீங்க?
பதினெட்டு சதவீதம் பிஜேபி ஓட்டு, பிஜேபி கூட்டணி ஓட்டு, இருபத்தோரு சதவீதம் அதிமுக கூட்டணி ஓட்டு, ஆக மொத்தம் முப்பத்தொன்பது. இது வந்து அமித்ஷா அவர்களோட கணக்கு.
ம் ம்
முப்பத்தொன்பது சதவீதம் வாங்கி ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா முப்பத்தொன்பது சதவீதம் கிடைச்சிருக்கும்.
ஆமா ம்
ஆனா பிராக்டிகலா திமுக கூட்டணி வாங்கினா நாற்பத்தி ஏழுல, அப்போ அவங்க தானே அதிகமா இருக்காங்க,
ஆமா, வெற்றி பெற முடியாது. ஆ
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
வெற்றி பெற முடியாது. இது சட்டமன்ற தேர்தல் வரும்போது இன்னும்லாம் மாறும்.
ஓகே,
ஏன்னா சின்ன எல்லாமே சின்ன சின்ன தொகுதியா போயிருமே.
ஆமா ம் ம்
அப்ப ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும், நான் ஸ்டார் கேண்டிடேட்டுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவா இருக்கும்.
ஓகே.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அதிமுக சிக்கல்ங்கிறது அது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சிக்கலாகவும் மாறுது. ஏன்னா இவர் செங்கோட்டையனை சந்தித்தது அப்படிங்கிறதே முதல்ல இன்னும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாவே இருக்கு. அதை நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்க? ஏன்னா முதல் நாள்ல ஒரு புரிதல் இருக்கலாம். என்ன கணக்கு அது அவங்க சந்திக்கிறதுன்னு பாக்குறீங்க இப்ப?
அந்த இடத்துல ராம்கி சொன்னது தாங்க கரெக்ட். அதாவது இன்னும் கொஞ்சம் பொறுப்போட பிஜேபி நடந்து கொண்டிருக்கலாம். செங்கோட்டையனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க கூடாதுல்ல.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
நாம எல்லாம் பாக்குற பார்வையை கட்டாயமா அமித்ஷா அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் பார்த்திருப்பாங்க தானே? அதுக்கப்புறம் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கும். அப்படி யோசிக்காம பணம் பார்த்திருக்க மாட்டாங்க.
பார்த்திருப்பார்கள். அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, இல்ல நம்ம சொன்னா சமாதானம் ஆயிருவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருக்கிற ஒரு கம்யூனிட்டி பேசிஸோ இல்ல இங்க இருக்கிற உள் உள் பிரச்சனைகளோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வழி இல்ல.
நீ குடும்பம் நடத்தி பாடுறா, அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
ம்
அதனாலதான் அது நயினார் நாகேந்திரன் மேல பழியாக விழுது.
ம்
தேசிய கட்சியில தேசிய தலைமை தானே முடிவு எடுக்க முடியும், மாநில தலைவர் என்ன பண்ணிட போறாரு?
ஆமா.
ஆனா நயினார் வந்து ப்ராப்பரா எக்ஸ்பிளனேஷன் பண்ணல. சரி, அலையன்ஸ் வந்து ஃபார்மேஷனை தாண்டி மெயின்டெனன்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கு.
ஆ Correct, right,
Alliance formation, alliance maintenance, alliance management. அப்ப மெயின்டெனன்ஸ் மேனேஜ்மெண்ட் யாரோட பொறுப்பு? ஃபார்மேஷன் வந்து சென்ட்ரல் பொறுப்பு தான், மத்திய பாரதிய ஜனதாவோட பொறுப்பு.
ஓகே. ம்
பட் மெயின்டைன் பண்ணி அதை மேனேஜ் பண்ண வேண்டிய பணியில வந்து நயினார் நாகேந்திரன் ஃபெயிலியர் ஆயிட்டாருன்னு டிடிவி நினைக்கிறார்.
ம்.
கரெக்டா சொல்றானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.